இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் இந்த சப்ஜெக்ட்டு இது ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சு போன சப்ஜெக்ட்டு. அது அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணி வச்சிருந்தோம். இன்றைக்கி வந்து அது முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வந்து இந்த ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நடந்திருக்கு. அதில் இதை இப்போ ட்ரம்ப்புடைய இந்த பதவியேற்பு ரெண்டாவது இந்த டைம் உட்காந்ததுக்கப்புறம் இன்றைக்கி டேட்டு முதல்ல சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ஷவ்வால் 22 1446, ஞாயிற்றுக்கிழமை 20 ஏப்ரல் 2025. அப்போது ட்ரம்ப் உட்காந்து இப்போ அந்த டேரிஃப் அது இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து உலகம் வந்து ஒரு பேனிக் மோடில் இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து நம்மள மாதிரி ஆட்களுக்கு தெரியாது. ஏன்னா ஹம் தோ ருக்சத் ஹுயே அவரோனே சமாளி துனியா, நம்ம தான் தூக்கி வேற ஆள்கிட்ட உலகத்தை கொடுத்துட்டோம். அது வந்து அது டிரைவருக்கு தான் பிரச்சனை. ரோட்டில் கல்லும் குழியும் இருக்கிறது. நம்ம ஓரமாக உட்காந்து குளத்துல பேக் ஜம்ப் அடிச்சுட்டு விளையாடிட்டு நம்ம டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு ரோடுக்கும் சம்மந்தம் கிடையாது. ரோடே இடிஞ்சு விழுந்தாலும் சரி, பாலம் இடிஞ்சு விழுந்தாலும் சரி, நமக்கு எந்த தொடர்பும் இதில் கிடையாது. ஸோ ஆனால் ரோடு பார்க்குறவங்க ஒரு பயமாக பார்க்குறாங்க, இது வந்து எங்கே போய் இந்த முடியும் இந்த டிசாஸ்டரு அப்படின்ட்டு. சரி, அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே அந்த மூன்று பெரிய அடையாளங்கள் சம்பந்தமாக அது என்ன சொல்லியிருந்தோம், கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம் அப்படின்ட்டு. அப்போது இது பூகம்பத்துக்கு நான் வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருந்தேன் அப்போவே. அப்போ அந்த விளக்கத்துலேருந்து இப்போ எடுத்திருக்கேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன், பூகம்பம்ங்கிறது ஒரு ஆளை வந்து ஒரே நாளில் வந்து போண்டி ஆக்கி நடுத்தெருவில் உட்கார வச்சிடும். ஒரே ஆளில் வந்து மிகப்பெரிய இழப்பு வந்து கொடுத்துரும். அதான் பூகம்பம். பூகம்பத்துடைய பாதிப்பு என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கம் உயிரிழப்பு அதுன்னு எடுத்துக்கிட்டால் கூட பொருளாதார இழப்பும் வந்து அதில் ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து டடாலடியாக மாறிடும். அது பண மதிப்பு இழப்பு, வங்கி திவாலாயிடுறது, லாக்டவுனு, எக்கனாமிக் கிரைசிஸ், அந்த இராணுவ புரட்சி, கலவரங்கள், அனார்கி, இந்த மாதிரியான அரசியல் பூகம்பம் எதுவாக வேணாலும் இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அதில் மூன்று விஷயங்கள் இந்த ஹதீஸில் வந்து குறிப்பிடப்படுது. கிழக்கு, மேற்கு, அரபு தீபகற்பம், மிடில் ஈஸ்ட், நடு, ரைட்டு, லெஃப்ட். இப்போது மேற்கு அப்படின்னா இங்கிலாந்து, அதாவது இங்கிலாந்துலேருந்து எடுத்திங்கன்னா அமெரிக்கா வரைக்கும் அது வெஸ்டர்ன் வேர்ல்டாக தான் வந்து இப்போ ஒரே வேர்ல்டாக தான் அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க. தூரமாக தள்ளி இருந்தால் கூட அதுவும் வந்து வெஸ்ட்டில் தான் சேர்த்துறாங்க. இந்த பக்கம் எடுத்திங்கன்னா கிழக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா மிடில் ஈஸ்ட்லேருந்து ரைட்டு, இதுக்கு பக்கத்தில் எடுத்திங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், சைனா, இந்தோனேசியா எல்லாம் எடுத்திங்கன்னா இது எல்லாமே கிழக்கு நாடுகள். இப்போ இன்றைக்கி இந்த ட்ரம்ப் வந்து போட்டிருக்கிற இந்த டேரிஃப் இது இன்னொரு மேற்குன்னு எடுத்தீங்கன்னா யூரோப்பு, அது எல்லாமே மேற்கு. மிடில் ஈஸ்ட்னா மிடில் ஈஸ்ட் தான், சவுதி அரேபியா எல்லாமே வந்து அது அரபு தீபகற்பம் டோட்டலாகவே, ஈரானு, ஈராக்கு, யமனு எல்லாமே வந்து அதை பார்த்துக்கலாம். அப்போது இது வந்து இப்போ ஒரு ஏற்பட்டிருக்கிற அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை வந்து உலக அளவில் இந்த மூணு பகுதியிலும் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரே பூகம்பம். அது நான் நினச்சதும் அதுதான். நான் நினச்சதும் நான் சொன்னது வந்து இன்டர் கனெக்டடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே அடி எல்லாருக்கும் ஒரு ஒரு பொறி கரங்கி போகிற அளவுக்கு மிகப்பெரிய சக்திகள் எது? யூரோப்பு, யூரோப்பியன் மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா மிடில் ஈஸ்டுடைய மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சைனா மார்க்கெட்டு. அது சார்ந்து தான் இது மூணு இந்த மல்டிபோலர் வேர்ல்டில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று பகுதிகளை சார்ந்து தான் இன்றைக்கி வந்து உலகம் வந்து இயங்குது. அப்ப அந்த மூன்று பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் கண்டிருக்கு.
யூரோப்பும் வந்து கிட்டத்தட்ட ஆட்டம் கண்டிருக்கு. யூரோப் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டோ அமெரிக்காவோட தொடர்பு முடிச்சிக்குது. இனி அமெரிக்கா இல்லாத ஒரு நேட்டோ அப்படின்னு சொல்லி யூரோப் வந்து ஒரு முடிவு எடுத்துருச்சு. யூரோப் வந்து ட்ரம்ப்போட வந்து அது வந்து ஒத்து போகிறதில்ல. ஏன்னா உக்ரைன் விஷயத்துலையும் சரி, உக்ரைன் விஷயத்தில் டோட்டலாக யூரோப்புக்கு ஒரு பாலிசி இருக்குது, இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு பாலிசி இருக்குது. பைடன் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே பாலிசி. இப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு யாரும் வேணாம், நான் தனி, அமெரிக்காங்கிறது தனி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறார், இது வந்து அவர் சொல்கிறார். இப்போ இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மோதல், இந்த முக்கோணமான அந்த மோதல்னு வச்சுக்கலாம், சைனா ஒரு பக்கம், யூரோப் ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம். அப்போ இருக்க மிடில் ஈஸ்ட் எங்கே போச்சுன்னா, இப்போ அமெரிக்கா கவுந்துச்சுன்னா அதோட சேர்த்து நம்ம அமெரிக்காவுடைய அந்த கோமணத்தில் தான் நம்மளால் வந்து கவுரு கட்டி விட்டுருக்காங்க. இவன் முழுகுனா சேர்த்து அது இவங்களும் சேர்த்து போயிடுவாங்க. அந்த இடுப்புக்குள்ள நீச்சல் தெரியாதவன் பக்கத்தில் இருக்கிறவனுடைய அந்த கயிறு கட்டி விட்டு அவனை ஜாயின் பண்ணி விட்டுருப்பான். அவன் இவன் காலினா அவனும் காலி. அப்போ நம்ம வந்து ஃப்ரீயாகவே போயிடுவோம் மிடில் ஈஸ்ட்டு. இது தனியாக நம்ம நாசமாக போகிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை, இருக்கிறதே மண்ணு தான். அந்த மண்ணில் எல்லாம் வந்து ஒரு பர்க்கத் செஞ்சால் அந்த பர்க்கத் வந்து டாலராக இவங்க கன்வெர்ட் பண்ணி, அந்த டாலரை அவன் கோல்டாக கன்வெர்ட் பண்ணி, அவன் அது வேறு வேறையோ கன்வெர்ட் ஆகி மொத்தத்தில் இவங்க எங்கே மண்ணில் ஆரம்பித்தாங்களோ அதே மண்ணில் மறுபடியும் இவங்க வந்து ஒரே நாளில் நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. அப்போ இது சார்ந்து இப்போ என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், இனி உலகம் வந்து எப்படி போகும், இப்போ இந்த கோல்டுடைய அந்த தாக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் நிறைய அப்சர்வ் பண்ணேன். வெஸ்டர்ன் மீடியா என்ன பேசுகிறாங்க, நம்ம லோக்கல் மீடியா என்ன பேசுகிறாங்க, எல்லாரும் ஒருமித்த கருத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் வெயிட்டிங்கு. அது வந்து அந்த 90 நாள் கழிச்சு அது தெரியும் அது என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பேன அப்படிங்கிறத இன்ஷால்லா quran ல இருந்தும் ஹதீஸிலிருந்தும் இது வந்து எந்த அளவுக்கு இது பாரதூரமான விளைவுகள் ஏற்படுத்தும், இதோடைய சீக்வன்சஸ் என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிற சில ப்ரெடிக்ஷன்ஸும் வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள், சில முன்னெச்சரிக்கைகளும் வந்து நம்ம வந்து அதை எடுப்பதற்காக சில வாய்ப்புகளும் இதில் இருக்குது. இதில் அது என்ன அப்படிங்கிறத இன்ஷால்லா தொடர்ச்சியாக பார்ப்போம். முதல்ல 30வது அத்தியாயத்தில் 40வது வசனம் ALLAH சொல்கிறான், மக்கள் தங்கள் கைகளால் எதை சம்பாதித்தார்களோ அதன் காரணமாக தரையிலும் கடலிலும் ஃபசாதும் அராஜகமும் குழப்பமும் தோன்றிவிட்டன. அவர்கள் செய்த சில செயல்களின் விளைவை அவர்கள் சுவைப்பதற்காக அதனால் அவர்கள் விலகிவிடக்கூடும். இப்போ ALLAH என்ன பண்ணுறான், நீங்களா ஒரு ஆப்பு வாங்கி வச்சுக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் உலகத்துக்கு வந்து இதுதான் ALLAH சொல்லக்கூடிய மெசேஜ். ALLAHவுடைய வழிகாட்டுதல் வேணுமா? எப்பா யூரோப் என்னப்பா வேணாங்க, எப்பா மிடில் ஈஸ்ட்டு வேணாங்க வேணாங்க, எப்பா ஈஸ்ட்டு வேணாம் வேணாங்க, சரி ஓகே அப்போ நீங்களே பண்ணுங்கப்பா, என் கைடன்ஸ் வேண்டாம்ல. நான் வந்து ஆதம்கிட்ட சொன்னேன், என் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா துக்கப்பட மாட்டீங்க, துயரப்பட மாட்டீங்கன்ட்டு. சரி அடி வாங்கி தான் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா சரி பாருங்கப்பா, உங்கள் வழிகாட்டுதல், உங்கள் துணி, உங்கள் உலகம், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் என்னோட நல்லா நிர்வாகம் பண்ணுவீங்களாமே, என் ரசூலோட நல்லா நிர்வாகம் பண்ணுவீங்களாமே சொன்னாங்க ஊருக்குள்ளே, பண்ணி காட்டுங்களா பார்ப்போம், உங்கள் கையில் கொஞ்சம் கொடுக்குறேன் நிர்வாகத்தை, என்ன டேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஒற்றுமையாக இருக்கீங்களா? நான் வேணாங்கிறதுல ஒற்றுமையாக இருக்கீங்க தானே, அதானே நோ காட் சொசைட்டி, அவ்வளோதானே. காட்லெஸ் சொசைட்டி அவர் இவர் சொல்லுவார் இம்ரான் ஹுசேன், காட்லெஸ் சொசைட்டி, யார் வேணாலும் பேசலாம், ஆனால் ALLAHவும் ALLAHவுடைய ரசூலும் வாயை திறக்கக்கூடாது. இன்னைக்கு அதான சட்டம். இன்னைக்கு வந்து மதச்சார்பின்மை சுபஹான் ALLAH, ஒவ்வொரு மதரசாக்களிலும் இன்றைக்கி வந்து போதிக்கப்படுது. ஒவ்வொரு மதரசாக்களிலும் மதச்சார்பின்மையுடைய அந்த சின்னம் அது வந்து ஒவ்வொரு மதரசாக்களிலும் இன்றைக்கி இருக்குது. அதில் ரொம்ப நம்ம ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறோம், அது வந்து குளோபலாகவும் ஃபீல் பண்ணுறோம், நம்ம வந்து பெரிய ஒரு இதாகவும் ஃபீல் பண்ணுறோம். வச்சிங்க உங்கள் கஃன், உங்களுக்கு அது தேவைப்படும். அப்போ வந்து அல்லாவும் யாரும் உலகத்திலையும் உங்களை காப்பாற்றுவதற்கு நாதி இருக்காது, மறுமையிலும் காப்பாற்றுவதற்கு நாதி இருக்காது. இது நம்மளா தங்கள் கைகளால் சம்பாதித்த கூலி. இது நம்ம எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்போது இது முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். இதை வந்து ஃபசாத் வந்து கடல்லையும் தொடங்கிருச்சு. இன்றைக்கி வந்து கடல்லையும் ஃபசாத் இருக்குது. ரெட் சீல ஃபசாது, அப்புறம் என்ன இந்த பிளாக் சீ இந்த பக்கம் அங்கேயும் ஃபசாது, அங்கே எங்கே உக்ரைனில், இது வந்து யமன் கடல் ஒன்று, கல்ஃப் ஆஃப் ஏடனா என்னமோ ஒன்று இருக்குது. அதான் அந்த இடத்துல ஈரான் வழியாக போகிற அந்த கடல், 3 கடல் பரப்பும் இன்றைக்கி வந்து பிஸியாக இருக்குது. இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிற ஒரே கடல் பகுதி இந்த பகுதி மட்டும்தான். அதுலேயும் அமெரிக்கா கொண்டாந்து B-2 bombers வந்து ஒரு 7 5 7 கொண்டாந்து குவிச்சு வச்சிருக்கிறான் இங்கே ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில். சரியா? அப்போது இந்த ஃபசாத் வந்து கடல்லையும் வந்து பூமியிலையும் வந்து பரவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். இது சொல்லும்போது ALLAH வந்து quran ல இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த ஃபசாத் வந்து நான் அப்பப்போ நான் என்ன பண்ணுவேன், இவங்க வந்து பண்ணும்போது நான் ஃப்ரீ ஹேண்டில் நான் ஃபுல்லாக விட்டுற மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ALLAH என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து கொடுத்துட்டு போவார். நம்ம கேமியோ அப்படிவாங்களா, சின்ன ஒரு ஒரு இது பலார் மட்டும் ஒரு அப்பா சுளிர்னு பார்த்தா 1000 வருஷத்துக்கு அது படிப்பினியாக இருக்கும். இப்போ வந்து ஃபிரௌன் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய அவங்களாம் முஃப்திமார்கள்லாம் பயங்கரமாக போராடுறாங்க. அது ஃபிரௌன் இல்லைங்க, அவர் இல்லைங்க, அவன் இல்லைங்க, ப்ளீஸ் நம்புங்க. இவனுங்களுக்கு என்ன காண்டுன்னு தெரியும். என்னத்தையும் இப்போ உங்களுக்கு ஊருக்குள்ளே இருக்கிற மியூசியத்துக்கெல்லாம் நீங்கள் சர்டிஃபிகேஷன் கொடுக்கறது தான் உங்கள் மதனி படிப்பா? உங்கள்கிட்ட கேட்டாங்களா? வச்சுட்டு இருக்கிற கோஹினூர் வைரம் ஒரிஜினலா, இந்த தாஜ்மஹால் ஒரிஜினலா, ஃபிரௌனுடைய பாடி ஒரிஜினல், இந்த ஆராய்ச்சியெல்லாம் உங்களுக்கு கேட்டாங்களா? நாங்கள் என்னத்தையும் நம்பிட்டு போகிறோம். அவன் சல்யூட் பண்ணுறான், அவன் வந்து ராயல் welcome கொடுக்குறான் ஃப்ரான்ஸில், அந்த பாடியை எடுத்துகிட்டு போய் அவன் ஃபிரௌன் தான் நம்புறான், அதாவது தான் ஃபிரௌனுங்கிறான். உங்கள்கிட்ட அவ்வளோ டெக்னாலஜி இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பிறையை கூட உங்களால் பார்க்க, பிவிசி பைப்பில் பிறையை ஓட்ட வச்சுட்டு மாப்பிள்ளை பார்த்த நீ, எனக்கு அது மாதிரி தான் தெரியுது, உனக்கு அதே தான் அப்படின்ட்டு அமாவாசையில் பிறை பார்க்குற டெக்னாலஜி தான் நீங்கள் இருக்கீங்க. அதில் வந்து கார்பன் டெஸ்டிங் பண்ணுற அளவுக்கு நீங்கள் போய் அதில் வந்து இது ஃபிரௌன் 1 இல்லை 2 இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதில் விஷயம் என்ன இல்லைன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ALLAH வந்து அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து ஒரு கேமியோ வந்து ALLAH வந்து அப்படி ப்ளே பண்ணிட்டு போயிடும். ஏன்னா அல்லாவே முழு கேம் விளாண்டானா அப்புறம் மனுஷனுக்கு வந்து இங்கே ரோல் இல்லாமல் போயிரும்ல. ஏன்னா அல்லாவுடைய கூட்டத்தினர் இருக்கிறாங்க. அப்போ ALLAH அது சொல்கிறான், இறுதியில் அல்லாவின் அனுமதி கொண்டு அந்த தாலூத்து ஜாலூத்துடைய அந்த சொல்கிறான். இது வந்து தாலூத் யார்? ஜாயிண்ட் யார் அவன்? கோலியோத், ஆடம் கோலியோத். இன்னைக்கு வந்து சின்ன கூட்டம் பெரிய கூட்டத்தை ஜெயிக்கிறதுக்கு இன்றைக்கும் எக்ஸாம்பிள் எது? டேவிட் கோலியத் தான். ஃபுட்பால் மேட்ச் அர்ஜென்டினா வந்து சவுதி அரேபியாட்ட தோத்துருச்சு. அந்த மேட்ச் எல்லாரும் என்னங்கிறாங்க? David Goliath match, David Goliath, எல்லாம் டேவிட் கோலியத், டேவிட் கோலியத். மைண்டில் இருக்குல்ல ஒவ்வொருத்தங்கிட்டையும் அந்த ஒரே ஒரு கல், இன்றைக்கும் பேசுறீங்கல்ல தாவூதும் ஜாலூத்தும், படிப்பினா இப்படி ALLAH இப்படி தான் பாடம் புகட்டுவோம். அதான் ALLAH சொல்கிறான். ஃபசாத் எப்படி முடிச்சேன் பாரு. கோலியாத் என்ன, அவன் வந்து அன்பீட்டபிள். டேவிட் யாரு? டேவிட் வந்து ரொம்ப அற்பமானவர். ஆனால் விட்டார் பாரு ஒரே ஒரு கல் காலி. ஆனால் உலகமே அப்படியே உலக வரலாறு வேற மாதிரி மாறிடுச்சு. இல்லைன்னா உலக வரலாறு வேற இடத்துல. அந்த ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையன் விட்டு அந்த உண்டி வில்லு பயங்கரமான ஆயுதமாக அது உண்டி வில்லு. ஆனால் அடி, அந்த மாதிரி அடி அடி இடி மாதிரி ALLAH கொடுத்து அதை சொல்கிறான். ALLAH வின் அனுமதி கொண்டு இறை நிராகரிப்பாளர்களை அவர்கள் முறியடித்து விட்டார்கள். தாவூத் ஜாலூத்தை கொன்றார். மேலும் ALLAH தாவூதுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் ஞானத்தையும் அருளினான். மேலும் தான் நாடியவற்றையெல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். இவ்வாறு மனிதர்களில் ஒரு கூட்டத்தை பிரிதொரு கூட்டத்தை கொண்டு ALLAH தடுக்காவிட்டால் இந்த பூமியே குழப்பத்தால் சீர்குலைந்து போய்விடும். எனினும் ALLAH உலகத்தார் மீது பேரருள் புரிபவனாக இருக்கின்றான். இதுதான் ALLAH வந்து மக்களுக்கு, மனிதர்களுக்கு, நல்லவங்களுக்கு, இந்த தீமை வந்து மிகைச்சு போயிடும்போது இருக்கக்கூடியவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்போ ALLAH வந்து கொஞ்சம் ஃபசாது டேஸ்ட் பண்ணவும் விடுவான். ஒரு கட்டம் வரும்போது அந்த ஃபசாது நிறுத்தவும் செய்வான். சரி, இதுக்கு ஏதாவது ஒரு கிரைட்டேரியா ALLAHகிட்ட இருக்கா அப்படின்னா இருக்குது. ALLAHகிட்ட ஒரு கிரைட்டேரியாவும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து 2வது அத்தியாயம் 251வது வசனம், தாவூத் நபியுடைய சம்பவம். ALLAHவுக்கு வந்து எல்லாம் என்ன பிடிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அடியார்களை அடுத்தவன் தனக்கு அடிமையாக ஆக்குவது ALLAHவுக்கு பிடிக்காது. என் ஃபிரோன் என்ன பண்ணான், அதான் பண்ணான். இது யார் பண்ணாலும் ALLAHவுக்கு பிடிக்காது. ALLAHவுடைய அடிமை சொந்தமாக இருக்கும். ஸோ அவனை வந்து அவனை ஃப்ரீ ஹேண்டாக அப்படி விட்டுணும். அவனை வந்து யாரும் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவன் வந்து என்னுடைய அடிமை, நான் அவனுக்கு அதிபதி அப்படின்னு அவனெல்லாம் கிளம்பி வரானோ அது வந்து ALLAHவுக்கு பிடிக்காத ஒரு செயல். இது வந்து ALLAH 3வது அத்தியாயத்தில் 79 வசனத்தில் 79, 80 ALLAH சொல்கிறான். இது எந்த அளவுக்கு சென்சிபிளான விஷயம் ALLAHவிடத்தில் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ALLAHவுடைய பிரதிநிதியாக பூமியில் நடமாடுறது யார்? இறை தூதர்கள். ALLAH கட்டுப்படுங்கன்னா என்ன மீனிங்கு? ரசூல்லா கட்டுப்படுங்கன்னு தான் அர்த்தம். ALLAHவுடைய ரசூல் கட்டுப்படுங்கன்னா என்ன அர்த்தம்? ரசூல்லா கட்டுப்படுங்கன்னு தான் அர்த்தம். வேதத்துக்கு கட்டுப்படுங்கன்னா என்ன அர்த்தம்? mohammed கட்டுப்படுங்கன்னு தான் அர்த்தம். மலக்குமார்களுக்கு கட்டுப்படுங்கன்னா என்ன அர்த்தம்? ரசூல் mohammed கட்டுப்படுங்கன்னு தான் அர்த்தம். மறுமையை பயந்து கொள்ளுங்கள்னா என்ன அர்த்தம்? <laughs> முகம்மதை பயந்து கொள்ளுங்கள்னு அர்த்தம். முகம்மதுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ளுங்கள், சொர்க்கம் கிடைக்கும். இதுதான் சிம்பிள். முகம்மதை அதிருப்திப்படுத்தாதீர்கள். அப்படி பார்க்கும்போது ரசூல்லாவுடைய இமேஜ் எவ்வளோ பூஸ்டாக நிற்கிது. அப்போ அந்த பூஸ்ட்டை வந்து கரெக்டாக எல்லாம் எங்கே கொண்டு வர பாருங்க. அப்போ தான் ஈஸி. வரம்பு மீறி ALLAHவுடைய நபியை வந்து மகன்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தார்கிட்ட கிளாஸ் எடுத்துகிட்டு வர்றான். 3வது அத்தியாயத்தில் தான் ஈசா நபியை பற்றி எல்லாம் அப்படி அப்படி சொல்லி, இல்லை அவர் இப்படி தான், அவர் இப்படி தான், இப்படி தான் சொல்லும்போது இங்கே பார்க்குறாங்க அந்த கிறிஸ்தவர்கள்லாம் பார்க்குறாங்க இல்லையா, என்ன இமேஜ் அதான் சொல்கிறாருல மற்றவங்க கூட, நான் உலகத்தில் எங்கேயுமே பார்க்கல, இவ்வளோ மரியாதை கொடுக்குற ஆட்களை நான் பார்க்கவே இல்லை. அவர் எச்சு துப்புனா எடுத்து பூசிக்கிறாங்க, அவர் நடந்தால் அப்படி இது பண்ணிக்கிறாங்க, அவர் வேர்வை இப்படி சிந்தனா எடுத்து இது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும்போது ALLAH கிளியர் பண்ணுறான். இவர் யார் தெரியுமா? ALLAH சொல்கிறான், ஒருவருக்கு வேதத்தையும் இறை தூதுத்துவத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருக்க அதனை பெற்ற பின்னர் அந்த நபி வந்து ஞானம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தார், வேதம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தார். இதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் ALLAH வை விட்டு விட்டு எனக்கு அடிமைகளாகி விடுங்கள் என்று மக்களிடம் கூறுவது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. உங்களுக்கு பார்க்கிறதுக்கு mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிமையாகி விட்டார்கள் இந்த கூட்டம் அப்படின்னு உங்களுக்கு காட்சி தருது. ஆனால் இவர் வந்து தனக்கு அடிமையாக இவர் ஆக்கலை, நான் தான் இவர்கிட்ட இப்போதைக்கு டெம்பரரியாக அந்த வேலையை கொடுத்துருக்கிறேன். யார்? கிறிஸ்தவர்களுக்கு மெசேஜ் இது. ஏன்னா அங்கே ராங் மெசேஜ் வந்து கன்வே பண்ணிடக்கூடாது இல்லை. பாடுறா, நாங்கள் வந்து ஈசா நபியை வச்சுட்டு இருந்தோம், அவர் ஈசா நபியோடைய அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு தன்னை வந்து அந்த இடத்துல கிளைம் பண்ணிக்க பார்க்குறாருன்ட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா எல்லா உத்தரவுகளும் இந்த வாயினால் தான் வருது. ஹதீஸ் வந்தாலும் இங்கே இருந்தால் வருது, ஆயத்து வந்தாலும் இங்கே இருந்தால் வருது, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டும் இங்கே இருந்தால் வருது, விளக்கமும் இங்கே இருந்தால் வருது, இவரை புகழ்ந்து இங்கே இருந்தால் வருது, இவரை விமர்சிச்சும் இங்கே இருந்தால் வருது. அப்போ மக்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் கிளியர் பண்ணிடுறீங்க. இவருக்கு நீங்கள் அடிமை கிடையாது, ஆக்குறதுக்கு நான் வந்து பர்மிஷனும் கொடுக்கல அப்படின்ட்டு ALLAH அது சொல்கிறான். அவர் வந்து அப்படி சொல்ல மாட்டார். மாறாக நீங்கள் ஓதிக்கொண்டும் கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கும் வேத அறிவுரைகளின் தேட்டப்படி ரப்பானியன்களாக திகழுங்கள், இறைவனுக்குரியவர்களாக ஆகிவிடுங்கள். இதுதான் அவர் சொல்லுவார், அப்படி அவர் சொல்ல மாட்டார் அப்படிங்கிறத ALLAH சொல்கிறான். அப்போ இன்னைக்கு மனித குலம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து நன்மை தீமை பிரித்து பார்க்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த கேப்பபிலிட்டி மனிதனுக்கு இருக்கா? இழந்துட்டானா? இழந்துட்டான். புரியுதா? இன்னைக்கு வந்து சில சினிமாக்களில் வந்து டைலாக் வந்து அந்த அரசியல்வாதிகள் பேசுறது வந்து இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம நினச்ச இடத்துல இவங்களை செலுத்த முடியுது திசையில். நம்ம லெஃப்ட் போகணும்னு நினச்சா இவங்க லெஃப்ட் போகிறாங்க. இந்த ஆட்டு விற்கிறதுல ஒரு இருக்கு பாரு ஒரு போதை, அந்த போதை வேற எதுலையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் டைலாக்லாம் அடிக்க வைக்கிறேன். ஏன்னா இப்போ சூர்யாவுடைய அந்த புதுசு அந்த ரெட்ரோ, அதில் அவன் சொல்கிறான் போரில் இருக்கிற போதை வேறு எதுவுமே இல்லை, போர் வரணும் போதும் அந்த டெமோக்ரஸி அவன் சொல்கிறான். படத்துக்கும் டெமோக்ரஸிக்கு என்னடா சம்பந்தம்? ஆனால் கேங்ஸ்டர் படம் ஒன்று ரவுடிசத்தை பற்றி பேசணும், இந்த ஏரியா எந்தா உந்தாங்கிறதா பிரச்சனையாக இருக்கும் ரவுடிங்களுக்கு. இதுதான் இது. அவன் பேசுகிற டைலாக்ஸ் எப்படி ஹிடன் மெசேஜ் வைக்கிறாங்க. இந்த டெமோக்ரஸி, இந்த அமைதி, இந்த காலையில் சாப்பிட்டு நைட்டு வீட்டுக்கு போய் தூங்குறது, இந்த உலகம்லாம் போர் அடிக்குது, சீக்கிரம் வா சண்டை போடுவோம் அப்படிங்குது. சீக்கிரம் வா சண்டை போடணும், உண்மையான போரில் தான் இன்பம் இருக்குது அப்படிங்கிறான். அப்போ அவன் கேட்குறான் தொடங்கிடலாமா அப்படிங்கிறான். டேய் என்ன ஏடா டெமோக்ரஸிக்கு உங்கள் படத்துக்கு என்னடா கான்செப்ட்? அந்த படத்தில் அவன் அரசியல்வாதியும் கிடையாது, அந்த ஹீரோ அவன் சட்டை இல்லாமல் அவன ஒரு பொறிக்கு மாதிரி இருக்கான். என்ன அவன் வந்து பேசுகிறான் டெமோக்ரஸிங்கிறான், அதுங்கிறான். என்ன மெசேஜ் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் அது அவங்க கொண்டு போகிறாங்க. அப்போ இன்றைக்கி ஆட்டு மந்தை ஆக்கப்பட்டோமா இல்லையா? முற்றிலும் வந்து அவங்க விரும்புகிற திசையில் நம்ம வந்து யோசிக்கிறோமா இல்லையா? ஒரு விஷயம் நல்லது, அவங்க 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 டியூன் பண்ணால் நாளைக்கு இந்த விஷயம் நல்லதுன்னு அவங்களால ப்ரூவ் பண்ணிட முடியும். மெஜாரிட்டி மக்கள் நாளைக்கு உங்கள்கிட்ட வந்து டிபேட் பண்ணுவாங்க, இது நல்லதும்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட எவ்வளோ தலையில கன்வின்ஸ் பண்ணுங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து இந்த ஃபேக் நியூஸு, ப்ராப்பகண்டாஸு இதெல்லாம் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டோட்டலாக வந்து என்ன ஆயிடுச்சு, மனிதன் வந்து அவனுடைய அந்த கெப்பாசிட்டியை இழந்துட்டான். இப்போ இந்த கெப்பாசிட்டி இழந்துட்டா என்ன சரி, ALLAH வுக்கு என்ன இங்கே கெட்டு போயிருச்சு? ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்க, இங்கே என்ன கெட்டு போயிருச்சு ALLAH வுக்கு? இந்த உலகம் ALLAH படைச்சது சோதனைக்கு. அப்போ சோதனைங்கிறது அறிவு வந்து சுயமாக செயல்படணும். சுயமாக அறிவு செயல்படுவதை நீங்கள் தடுத்துட்டீங்க அப்படின்னா ALLAH வுடைய சோதனை நின்றும். புரியுதா? இப்போ யோசிக்கிறதுக்கு இங்கே யாருக்காவது இப்போ சொந்த மூளை யாருக்காவது இருக்காப்பா? சொந்தமாக யாராவது சிந்திக்கிறாங்களா? இல்லை. அப்போது சிந்திக்கிற ஆற்றல் நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா ALLAH வுடைய கேம் வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. ALLAH வுடைய அந்த அந்த பர்பஸை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. அப்போ இனி ALLAH என்ட்ரி கொடுத்தே ஆகணும். புரியுதா நான் சொல்கிறது? லாஜிக்காக இருக்கா? ஏன்னா இந்த இந்த நன்மை தீமை வந்து புரியணும் மனுஷனுக்கு. இன்னைக்கு எல்லா செலிபிரிட்டிஸும் இன்னைக்கு என்ன சொல்கிறான், யார் முடிவு பண்ணுவது நல்லது கெட்டதுன்ட்டு. தமிழ் பக்கிசம் வந்து அவர் வந்து அவர் பேசுகிறார், பெண்ணை வந்து LGBT இதெல்லாம் வந்து தீமையான விஷயம்னு நான் சொல்லலை, ஆனால் எனக்கு தீமையாக படுது, ஆனால் அதுக்குன்னு நான் அது தீமைதான் அடிச்சு சொல்ல மாட்டேன். அவர்னால கான்ஃபிடென்ஸாக பேச முடியல. ஃபித்ரத்தில் இருக்கிற விஷயம் அவர்னால கான்ஃபிடென்ஸாக பேச முடியல. யாருனால பேச முடியும்? முஸ்லீம்னால மட்டும்தான் பேச முடியும். வஹியுடைய வழிகாட்டுதல். நம்மளும் என்ன பண்ணுறோம், ஒன் பார்ட் ஆஃப் நாலேஜ் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம், அவன் வாங்கி குப்பையில் போட்டுறான். இது தேவையில்லை எங்களுக்கு. முழுசாக கொண்டு வா, எதையாவது ஒரு பேக்கேஜ் கொண்டு வா, ஒரு வாழ்வியலை கொண்டு வா, எடுத்துக்கிறேன். நீ சும்மா இங்கே வந்துட்டு நான் குட் பாயாக நடக்கிறது எப்படின்னு மட்டும் நீ இங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காது. அதுக்கு அந்த லெக்சர் எங்களுக்கு எடுக்காது. புரியுதா? விஜய் கூட என்ன பேசினார் இந்த மாநாட்டில், அட்வைஸ் பண்ணுறது உங்களுக்கு எல்லாம் எரிச்சலாக இருக்குது அப்படின்ப்பா. அது அவரும் டியூன் பண்ணுறாரு, அப்படி தான் டியூன் பண்ணுறாரு. அப்படி அப்போது வரலாற்றில் எப்பயுமே நன்மை தீமையுடைய அந்த இழுபறி வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ALLAH வுடைய கூட்டத்தினர் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் ஷைத்தானுடைய கூட்டத்தினர் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த இந்த இழுபறி இருக்கிற வரைக்கும் ALLAH என்ன பண்ணுவான், விட்டு வைப்பான். ஓகே, நம்ம டீமும் வேலை செய்யுது, இந்த டீமும் வேலை செய்யுது. அப்போ இது மிஸ்பேலன்ஸ் ஆகி ரொம்ப டாமினேட் பண்ணி ஒரு ஓவராக ஆயிட்டு நல்ல மக்கள், அதாவது அந்த நபியும் அந்த நபியுடைய வேலையை செய்யக்கூடிய மக்களும் வானத்தை நோக்கி இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா அப்போ ALLAH வந்து பதில் கொடுத்துருவான். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேங்க, ஒரு ஒரு எதிர்கருத்தாளி, சரியா? எதிர்கருத்தாளி, இங்கே யார் எதிர்கருத்தாளி அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, சரியா? அவர் வந்து பேசுகிறார், என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்களை வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் மதத்தை மட்டும் நீங்கள் காப்பாற்றுறதுக்காக பாடுபடுங்க, அதுக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. முஸ்லீம்களை டைவர்ட் பண்ணுறதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது ஆல்ரெடி நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, முஸ்லீம்களை எந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக டைவர்ட் பண்ண முடியும்? இந்த ஒரு 3 ஸ்டெப் இருக்குல்ல எல்லா பில்டிங்லேயும், இந்த ஒரு குச்சி கூட வச்சுட்டு அந்த 3 ஸ்டெப்பு கஷ்டப்பட்டு ஏறுவார்ல, அங்கே நின்றுட்டு தான் வழி கிடக்க முடியும், வேற எங்கேயும் வழி கிடக்கலாம் முடியாது. அங்கே தான் உங்களுக்கு வந்து உல்டா பட்டி வந்து அங்கே வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த கரப்ஷன் வந்து அங்கே இருந்தால் உங்களுடைய நம்ம வாஷிங் மிஷின் அங்கே இருக்குது, அங்கே தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ கொடுக்கப்படும். இப்போ இந்த விஷயத்தை ALLAH வந்து சொல்கிறப்ப இந்த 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 மைண்டு வந்து மூளை செலவு இதெல்லாம் நடக்கும்போது ALLAH வந்து இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா 89 அத்தியாயத்தில் அழகாக வந்து ALLAH அது பட்டியல் போடுறான். மேலும் முளைகளுடைய ஃபிரௌனுடனும் உம்முடைய இறைவன் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? ஃபிரௌனை எப்படி நான் டீல் பண்ணேன்னு பார்க்கலையா? அவன் என்ன பண்ணா அது பார்க்கலையா? படிப்பேனே வேண்டாமா? அந்த மக்களோ உலக நாடுகளில் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பக்கத்து நாட்டில், சொந்த நாட்டில், அக்கம் பக்கம் அவனுக்கு எவ்வளவு ஆற்றல் இருந்ததோ அதை முழுசையும் அவன் என்ன பண்ணான், அதுக்கு அராஜகத்துக்கு பயன்படுத்தினான். அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்திருந்தார்கள். இது ஒரு பட்டியல். இது நான் 12 10வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். ALLAH வந்து அந்த 89 அத்தியாயம் எடுத்து பாருங்க, அந்த 1லேருந்தே பட்டியல் போட்டு வருவான். ஒவ்வொரு கேங்காக சொல்லி சொல்லி வருவான். சொல்லிட்டு ALLAH சொல்றான், இறுதியில் அவர்கள் மீது உம் இறைவன் தண்டனையின் சாட்டைகளை பொழிந்தான். என்னுடைய சாட்டையை நான் சுழத்தினேன், கடைசியாக நான் தான் வந்து முடிச்சிக்க வேண்டியதாக இருந்தது. ALLAH சொல்றான், உண்மையில் உம் இறைவன் குறிவைத்து காத்து கொண்டிருக்கிறான். டே, நான் பார்க்காம இல்லை, நான் விட்டு வச்சு நான் ஆப்பு வச்சுட்டு இருக்கிறேன்டா உங்களுக்கு அப்படின்னா. நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் டேட்டு, அந்த டேட்டு வரணும், அந்த டைம் வரணும். நீங்கள் எப்போ நீங்கள் ஓவராக ஆடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த அந்த நாள் வந்து நான் அதுதான் ALLAH இவர் 5 நாளாக பிரிக்கிறார் பாரு. யார்? ஷாவலில்லா தேல்வி. ALLAHவுடைய நாள் ஐயாமுல்லா, ஐயாமுல்லா. அந்த ஐயாமுல்லா ஒன்று இருக்கு. இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஐயாமுல்லா இருக்கு. அந்த ஐயாமுல்லா எப்போ வருதோ அப்போ ALLAHவுடைய அந்த ஆக்ஷனை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, நான் வந்து யதார்த்தமாக நான் எனக்கு தோணுன விஷயங்களை வச்சு நான் சில நாட்கள் முன்னாடி quran கிளாஸில் அதில் எல்லாம் நான் பேசிகிட்டு இருந்தேன். ALLAH செயலில் இறங்கிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ALLAH வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் செயலில் இறங்க மாட்டான். பல ஆயிரம் வருஷம், சில 100 வருடங்கள் கடக்கணும். டெய்லி டெய்லிலாம் ALLAH வந்து ஹர்க்கத்தில் வந்து வரமாட்டான். டெய்லி டெய்லிலாம் ALLAH வந்து இந்த நாட்கள் ALLAHவுடைய அந்த பெரிய நாட்கள் வந்து டெய்லி டெய்லிலாம் வராது. 1000 வருஷத்துக்கு ஒரு வரும், 2000 வருஷத்துக்கு ஒரு வரும், 500 வருஷத்துக்கு ஒன்று வரும். என்ன அது மாதிரி நான் ஃபீல் பண்ணாது. அது ஃபீல் பண்ணும்போது இன்னொரு ஆளுமே நான் மதிக்கக்கூடிய ஒருத்தர் அவரும் பேசுகிறார், ALLAH ஆக்ஷனில் இறங்கிட்டான் அப்படின்றது. நமக்கு அது இங்கே படுறதா அவங்களுக்கும் படுது, ALLAH ஆக்ஷனில் இறங்கிட்டான், ALLAHவுடைய உதவி மிக சமீபத்தில் இருக்குது, கண்டிப்பாக வந்து ALLAH வந்து ALLAH வந்து இறங்கிட்டான், ALLAH அந்த மிஷன். இது வந்து நமக்கு வந்து அப்பட்டமாக தெரியுது. இது இது வந்து இதனால தான் என்ன ஆயிருக்குது, இங்கே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு இந்த கூட்டணி கலையிறது எப்படி, இந்த டிஸ்மேண்டில் ஆகிறாங்க பாருங்க, இந்த 3 பேரும், நான் வேற நீ வேற, இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. ரெண்டாம் உலக போரில் 1945 சைனா, ரஷ்யா, அமெரிக்கா, பிரிட்டனு, இன்னொரு யார், பிரான்ஸு. இந்த 5 நாடுகள் தான் உலகத்தை வந்து அப்படி கூறு போட்டுட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இது 5 5 விரல் மாதிரி இருக்கு. சைனாவுக்கு பிரான்ஸுக்கு சண்டை, பிரான்ஸுக்கு பிரிட்டனுக்கு சண்டை, பிரிட்டனுக்கு அமெரிக்காவுக்கு சண்டை, அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு சண்டை. இந்த 5 இப்போ அந்த இப்படி இருந்த இப்படி உலகத்தை இப்படி பிடிச்சிருந்தவங்கள இப்படி எல்லாம் இப்படி ஆக்கிட்டான். இந்த கையை வந்து இப்படி விரிக்க வச்சுட்டான். இப்போ உலகம் இவங்க பிடியிலிருந்து தனியாக இருக்குது. இப்போ who is the alternate, இந்த இது யார் பிடிக்க போகிறா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து நடந்துட்டு ஆளாளுக்கு அவங்க கற்பனை பண்ணுறாங்க. நாங்களே சிங்கிள் ஹேண்டடாக நாங்கள் டீல் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு மேக் கிரேட்டர் அமெரிக்கா அகேன் அப்படிங்கிறான். இந்த பக்கம் அவன் வந்து மேக் ரஷ்யா கிரேட் அகேன்ங்கிறான், இவன் மேக் சைனா கிரேட் அகேன்ங்கிறான். இந்த மாதிரி. அப்போ இந்த இடத்துல ALLAH என்ன சொல்கிறான், ஆனால் உண்மை என்ன அப்படின்னா நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ இதில் இன்னொரு ஹிண்ட்டும் வந்து நம்ம வந்து quran இல் பார்க்க முடியுது. ALLAHவுடைய பொறுமையுடைய டெட்லைன் எது அப்படின்ட்டு. இதில் என்னென்ன ஆச்சரியம், தற்செயலாக எடுத்த அந்த வசனங்கள், ஆனால் எல்லாமே ஒரே சூறால இருக்குது பனி இஸ்ராயலில். ஃபஸ்ட்டு விஷயம் ALLAH சொல்கிறான், ஒரு ஊரை அழித்திட நாம் நாடினால் அங்கு சொகுசாக வாழ்வோருக்கு நாம் கட்டளையிடுகின்றோம். ஒரு பகுதி நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னா, அங்கே சொகுசாக யார் வாழ்கிறா அவனை முதல்ல செலக்ட் பண்ணி அவனுக்கு முதல்ல ஹக்கு பாத்தில் வந்து அவனுக்கு வந்து புரிய வைப்பேன். அவர்கள் அங்கு மாறு செய்ய தலைப்படுகிறார்கள். அப்போ அந்த அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சொகுசாக வாழ்கிற அந்த வாழ்க்கையினால திமிரு பண்ணுறாங்க. அப்போது தண்டனைக்குரிய தீர்ப்பு அவ்வுயிரின் மீது விதிக்கப்பட்டு விடுகின்றது. ஆகவே அதனை நாம் அழித்தொழித்து விடுகின்றோம். இன்னைக்கு சொகுசாக வாழ்கிற நாடுகள் பட்டியல் நீங்களே போட்டுங்க.
அமெரிக்கா அந்த பக்கம், அதாவது கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம். கிழக்கில் எடுத்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம துபாய், UAE, Qatar, world கப்பெல்லாம் நடத்தி அப்படியே அசர் வச்சோம்ல, தவியுது அங்கங்கே தொங்க விட்டோம்ல quran பேனரு, சாராயம் கொண்டு வர ஊரில் இல்லை, எவ்வளோ செலவு, இஸ்லாத்தை எப்படி பரப்பணும் தெரியுமா, எல்லாம் எப்படி பாராட்டினாங்க தெரியுமா, கடை கிராத்தோட ஆரம்பித்தோம்ல, எப்படி அதெல்லாம் பண்ணி கிராத் ஒரு பக்கம், பிடிஎஸ் ஒரு பக்கம். அப்போது இந்த சொகுசாக வாழ்கிறவங்ககிட்ட எல்லாம் வந்து பாடம் வந்து நடத்துகிறான். இந்த சொகுசாக வாழ்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ALLAH வுக்கு மாறு செய்கிறாங்க. அப்போ மாறு செய்யும் போது ALLAH சொல்கிறான், அதனை நாம் அழித்தொழிகின்றோம் அவ்வுயிரின் மீது. அப்போது தண்டனைக்குரிய தீர்ப்பு அவ்வுயிரின் மீது விதிக்கப்பட்டு விடுகின்றது. ஹுஜ்ஜத்து நிறுவிடுறான் ALLAH. ஓகேப்பா, கொடுத்த காசுக்கு நான் கொடுத்த செல்வங்களை சிறப்பான முறையில் ஹேண்டில் பண்ணீங்க, அருமையான டிஸ்ட்ரிபியூஷன். ஒரு பக்கம் பசியில் சாகுறாங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் புதுசாக அரேஞ்ச் பண்ணுறீங்க. இப்போ சொர்க்கம்ங்கிறாங்க, காபா மாதிரி ஒரு கியூப் கட்டுறாங்க. கேட்டால் அது நம்ம கண்ணுக்கு காபா மாதிரி தெரியுது, அவங்க கண்ணுக்கு அது வேறு மாதிரி தெரியுது. என்ன இருக்கிறதுலே வந்து அந்த ஷேப்பில் வந்து ரியாதில் வந்து அவ்வளோ பெரிய அந்த பில்டிங் அது கட்டுறாங்க. இப்போ சரி, அந்த கியூப் மாதிரி ஒரு கேட்டால் அந்த கியூபாமா, cube city, line city, NEOM city, என்ன விதவிதமான சிட்டிகள் அவங்க உருவாக்குறாங்க. அப்போ எல்லாம் சொல்கிறாங்க, அவங்க மேலே ஹுஜ்ஜத்தை நிறுவிட்டோம், தண்டனை உடனே வராது. ஹுஜ்ஜத் ஒரு நாள் எல்லாம் நிறுவிடுவான். மூசா நபி என்னைக்கோ போய் ஃபைனல் பேசிட்டு வந்திருப்பார். கிளம்பி போகிறது ஒரு டேட் இருக்கும், ALLAH வுடைய சுன்னத்தை எப்படி. ஏன்னா சேம் டேட் கிளம்புனா அவனும் அதான் எதிர்பார்த்துட்டு இருப்பான். ரசூலா என்னைக்கோ வந்து தாவா நிறுத்திட்டாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் ஹிஜ்ரத் பண்ணது 3 வருஷம் கழிச்சு. அனுமதி கிடைச்சது ALLAH எப்போ கொடுத்தாங்க? ALLAH 3 வருஷம் கழிச்சு தான், 3 வருஷம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சான்ல. ஆனால் ஹுஜ்ஜத்தை நிறுவிடுச்சு, அதுக்கப்புறம் தாவா கிடையாது. ரசூலா சொல்கிறது என்ன, ஒரு போருக்கு போனீங்கன்னா முதல்ல அழைப்பு எடுக்கணும், இஸ்லாத்தை நோக்கி அழைப்பு எடுக்கணும். அவங்க வரல அப்படின்னா தான் போருக்கு வரணும். எங்கே பத்ரில் இஸ்லாத்தை நோக்கி அழைப்பு எடுத்தாங்க? என்னத்தை போய் இனி புதுசாக பேச வேண்டியது இருக்குது? ஒன்றும் பேசல. பத்ரில் அழைப்பு இல்லை, முகதில் அழைப்பு இல்லை, கந்தக்கில் அழைப்பு இல்லை. எங்கே அழைப்பு விடுது? கைபரில் அழைப்பு கொடுக்கப்படுது. கைபரில் போய் ரசூலா சொல்கிறாங்க, அலி போருக்கு போங்கங்கிறாங்க. போகும்போது அலி கேட்குறாங்க எப்படி சண்டை போடுறதுன்ட்டு. அது வரைக்கும் கேட்கல, பல போர் அட்டன் பண்ணியாச்சு. அப்போ தான் கேட்குறாங்க எப்படி சண்டை போடணும். அப்போ சொல்கிறேன் முதல்ல தாவா செய்யணும் அப்படிங்கிறேன். அப்போ இது முன்னாடி ஏன் ஹுஜ்ஜத்து அது கிட்டத்தட்ட 7, அப்போ கணக்கு பண்ணும்போது மக்கா வெற்றி கணக்கு போடும்போது 8 வருஷத்துக்கு முன்னாடி ALLAH ஹுஜ்ஜத்து நிறுவிட்டான். இனி இவனுங்கிட்டலாம் பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது, இனி வாயில பேச மாட்டோம், இனி ALLAH வுடைய சாட்டை சுழலும் அப்படிங்கிறத ALLAH முடிவு பண்ணிட்டான். அதே தான் இன்னைக்கும் ஹுஜ்ஜத்தை ஆல்ரெடி நிறைவேச்சு. எது ஹுஜ்ஜத்துங்கிறது அறிவு இருக்கிறவங்களுக்கு புரியும், சரியா? ஹுஜ்ஜத் எதுன்னு சொல்கிற அளவுக்கு ஹுஜ்ஜத் இருக்காது. ஹுஜ்ஜத் என்னங்கிறது quran உடைய கொஞ்சம் நாலேஜ் வச்சு ஒரு நியூஸ் பேப்பரை கொஞ்சம் பார்த்து உலகம்னு ஒரு உருண்டையும் இருக்குது அப்படிங்கிற ரெண்டையும் இப்படி மேட்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா இந்த ரெண்டு கண்ணில் ஒரு இந்த கண்ணை தூக்கணும், இல்லைன்னா இந்த கண்ணு, ரெண்டு கண்ணும் திறந்தா ஹுஜ்ஜத் எதுன்னு தெரியும்.